ஆக்சுவலி வந்து உண்மையா சொல்லணும்னா தமிழ் ஆர்ட்டிஸ்ட்க்கு அதாவது தமிழ்ங்கிறது மொழி தமிழ் இல்லை இப்போ சோனியா அகர்வால் வந்து அகர்வாலா இருக்கலாம் ஆனா அது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு தமிழ் நடிகை தான் ஷீ இஸ் டோட்டலி அ தமிழ் गर्ल சோ நம்ம இங்கே ஓகாந்து தமிழ்நாடை நம்பி தமிழ் இண்டஸ்ட்ரிய நம்பி இருக்கக்கூடிய நடிகைகளுக்கு பெரிய வாய்ப்புகள் வரறதில்ல

இந்த இருபத்தஞ்சு படங்கள்ல கூட நான் எதிர்பார்த்த மாதிரி நெகட்டிவ் பண்றேன் பாசிட்டிவ் பண்றேன் டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் கேரக்டர்ஸ் போலீஸ் நிறைய போலீஸ் ஆக்சுவலி அண்ட் லாயர் எல்லா விதமான ரோல்ஸ் டிஃப்ரெண்ட் கலர் கண்டிப்பாக எனக்கு வருது ஆனால் வந்து ஒரு நேட்டிவிட்டியான ஒரு சப்ஜெக்ட்ல அந்த ஒரு நேட்டிவிட்டி நம்ம பார்த்து வளர்ந்த சினிமா தொண்ணூறுலாம் நாங்கள் பார்த்த சினிமா இன்னைக்கு அந்த மாதிரி படங்கள் ரொம்ப கம்மியா தான் எடுக்கிறாங்க ஆனா எப்போ அந்த மாதிரி படங்கள் எடுத்தாலும் கண்டிப்பா அது வந்து வெற்றி அடையுது ஆனா அதுக்கான டைரக்டர்ஸ் ரொம்ப கம்மி ஆயிட்டாங்க அந்த காலத்துல வந்து எஸ்பெஷலி ஐ திங்க் உங்க எல்லாருக்குமே ரிலேட் பண்ண முடியும் நான் வளரும் அம்மா அப்பாவோட டேடியோட எவ்வளோ ஷூட்டிங்ஸ் நான் போயிருக்கேன் ஆல் ஓவர் தமிழ்நாடு கோபிச்செட்டிப்பாளையம் பொள்ளாச்சி எங்களுக்கு சம்மர் ஹாலிடே எந்த ஹாலிடே இருந்தாலும் அந்த அந்த பெல்ட்ல தான் வந்து இருப்போம் ஏன்னா ஏதோ ஒரு ஷூட்டிங்ல இருப்போம் பிள்ளையில இருந்தே நான் நிறைய பார்த்துருக்கேன் இந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்க அப்பாவுக்கு கிடைக்கிற ரோல்ஸ் அவருக்கு அந்த கெட் அப் அதே மாதிரி ராதிகாக்கா அந்த டைம்ல எல்லாம் என்ன ரோல்ஸ் என்ன படங்கள் இன்னைக்கு பெண்களுக்கு முக்கியம் முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க பட் இன்னைக்கு பெண்களுக்கு வேற மாதிரி முக்கியத்துவம் கொடுக்குறாங்க ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட் மொத்த பேட்டியும் தூக்கி அந்த லேடி மேல போட்டுறாங்க அதுல நிறைய வந்து வெற்றி அடைய மாட்டேங்குது சோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு இதுல அன்னைக்கு இருந்தது இன்னைக்கு ரொம்ப கம்மியா ஆயிடுச்சு அப்படின்னு நான் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன் ஒரு ரோவா ஒரு நேட்டிவிட்டியான ஒரு கெட்டப்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோல் ஏன் நமக்கு வர மாட்டேங்குது சாரி டிசை ஆனா நிறைய மலையாள மாட்டிஸ்க்கு கிடைக்குது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஆனா தமிழ்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் நடிகைகளுக்கு கிடைக்கல சோ எனக்கு அது உள்ளுக்குள்ள உறுத்திட்டு தான் இருந்தது இந்த படம் வந்தப்போ வெங்கட் சார் வந்து கான்டாக்ட் பண்ணாங்க சொன்னப்போ எனக்கு இன்ட்ரிகாச்சு ஆச்சு ஏன்னா எனக்கு இந்த படம் பத்தி பெருசா தெரியல பட் அவர் தண்டு பாளையம் நான் ஏதோ ஊர் பேரு சோ ஏதோ நேட்டு விட்டுன்னு சொல்லி நம்பிட்டேன் நான் அப்படி மிஸ்லீட் ஆன ஆக்சுவலி இவ்வளவு நோட்டூரிசான படத்துல அதுல ஒரு கேங் லீடரா என்ன போட்டு அது வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்கறது ஓகே ஆனா பண்றது நான் இது கேஜிஎஃப் படத்துல சொல்ற மாதிரி வைலன்ஸ் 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 ஐ டோன்ட் லைக் வைலன்ஸ் பட் வைலன்ஸ் லவ்ஸ் மீன்ற மாதிரி கரெக்டா வந்து எனக்கு அட்ராக்ட் ஆகுது சில விஷயங்கள் கான்ட்ரவர்சில பட் அந்த கான்ட்ரவர்சியுமே ஒரு பாசிட்டிவிட்டியில இன்னைக்கு பப்ளிசிட்டி ரொம்ப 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 முக்கியம் வெங்கட் சார் வந்து சொன்னப்போ எனக்கு கான்செப்ட் ரொம்ப டிஃப்ரெண்டாக இருந்தது பண்ணாத கேரக்டராக இருந்தது ஐ வாஸ் வெரி எக்ஸைட் ஏன்னா வித்தவுட் மேக்கப் கொஞ்சம் டல் மேக்கப் கொஞ்சம் டார்க்காகவே போட்டு கொஞ்சம் அந்த மாதிரி கெட்டப் அந்த ப்ரீவியஸ் படங்களோட ரெஃபரன்ஸை நானே எடுத்து பார்த்தேன் அவங்க பண்ணியிருந்தது ரொம்ப ரோவா ரொம்ப நல்லா இருந்தது ஸோ ஐ வாஸ் வெரி எக்ஸைட்டட் அண்ட் சோனியாவோட காம்பினேஷன் சொன்னாங்க நான் வந்து சோனியா டு பி வெரி ஆனஸ்ட் ஐ அப்ரிசியேட் ஏன்னா நான் ஒரு ரெண்டு மூணு சப்ஜெக்ட் இந்த மாதிரி காம்பினேஷன் ஆர்டிஸ்ட் வந்து பேர் சொல்ல விரும்பல ஆனா என்னோட காம்பினேஷன் அந்த ஆர்டிஸ்டுக்கு ஈக்குவல் அப்படின்னும் போது அவங்க பண்ணல ஏன் அப்படின்னா விமனுக்கு வந்து ஜென்ரலாவே ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கு பொம்பளைங்க நம்மளே ஒத்துப்போம் கண்டிப்பா ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கு ஒரு போட்டி பொறாமை இருக்கு யார் பெட்டரா பண்ணுவோம் அப்படிங்கிற போட்டி பொறாமை வந்து என்னைக்குமே வந்து ரொம்ப ஹெல்தியா இருக்கும் ஒரு நல்ல படம் அமையும் நீங்க பார்த்த அந்த ட்ரெய்லர் அதுதான் நீங்க பாக்குற இந்த போஸ்டர் அதுதான் நிறைய பேர் எனக்கு ஒரு சில பெரிய டைரக்டர்ஸ் வந்து இந்த ரீசன்ட் அவங்க ஃபஸ்ட் போஸ்டர் அடிச்சாங்க அப்புறம் இப்போ ஐ திங்க் போஸ்டர் திரும்பி அடிச்சிருக்கீங்க நான் பார்க்கல அதுதான் நான் ஊர்ல இருந்து நான் ஆக்சுவலி இன்னைக்குதான் வந்தேன் இந்த போஸ்டர் எனக்கு ஒரு நாலஞ்சு மிகப்பெரிய இன்னைக்கு இருக்கிறவங்க எனக்கு கால் பண்ணி அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணாங்க இன்ஃபேக்ட் ஒரு டேரக்டர் வந்து நான் அப்படியே உட்காந்து பாத்துட்டு இருக்கேன் டி நகர்ல அந்த போஸ்டர் எவ்வளவு எமோஷன் இருக்கு எவ்வளோ ஒரு காம்பினேஷன் இருக்கு ரெண்டு பேருக்கு இடையில ஒரு கெமிஸ்ட்ரி அண்ட் அந்த பிளட் அந்த அந்த தோரனை அந்த ஒரு ஆக்ஷன் அந்த எடுத்தது போட்டோகிராஃபர்க்கும் எடுத்து நான் வனிதாவோட கூட லெட் அஸ் டூ டுகெதர்னு சொல்லி நாங்க ஸ்பாட்ல நோ ரொம்ப வருஷமாவே எனக்கு சோனியாவை தெரியும் பட் ரொம்ப சாஃப்டான கேரக்டர் ஸோ இந்த மாதிரி ஒரு பூவை வந்து புயலா காமிச்சிருக்காங்க என்னையாவது கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இது மாதிரி வரலன்னு தான் நான் ஃபீல் பண்ணிட்டு இருப்பேன் நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க பட் சோனியா இஸ் நாட் நானே சோனியாவா அப்படின்னு நினைச்சேன் மிரண்டு போயிட்டேன் ஷூட்டிங் ஸ்பாட்ல ஆஹா எனக்கு கூட அவ்வளவு தைரியம் இல்ல அந்த கத்திய வச்சுட்டு கழுத்த இருக்கிறதெல்லாம் நான் பயப்படுறேன் ஏதாவது ஆயிடுமோ அந்த தம்மி குடுங்கப்பா பாத்து பண்ணலாம் அப்படின்ட்டு பட் அவங்க பயங்கர தில்லா கான்பிடன்டா பண்ணாங்க அண்ட் தட் கேவ் மீ ஆல்சோ அவங்க சொன்ன மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ஜோன் தான் ரெண்டு ஆக்டர்ஸ்குள்ள ஈக்குவலா நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க ஒருத்தரை பண்ணணும் அதே மாதிரி ஒருத்தரை ஒருத்தர் சப்போர்ட் பண்ணணும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு அவங்க என்ன ஒரு டவுட் கேட்டாங்கன்னா நான் உடனே அவங்களுக்கு மீ அதே மாதிரி நான் இஸ் திஸ் ஓகே அப்படின்னா ஷீவ் தெல்மி அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இந்த படத்துல வந்து நாங்க எதிர்பார்க்கவே இல்லை ரொம்ப வருஷமா தெரியும் பட் இந்த படத்துல இப்படி ஒரு கேரக்டர்ல ரெண்டு பேரோட காம்பினேஷன் அமையும் நினைக்கல நான் சொன்ன ஒரு சில டைரக்டர்ஸ் வந்து எனக்கு சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சது அவங்க என்ன சொன்னாங்கன்னா திரும்பவும் ராதிகாவை பார்த்த மாதிரி இருந்தது அந்த காலத்துல இருந்த ராதிகாவை திரும்பியும் அந்த போஸ்டர்ல இந்த யங்கர் ராதிகாவை பார்த்தா மாதிரி இருந்தது அது ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன் பிகாஸ் ஐ எம் அ பிக் ஃபேன் அண்ட் ஐ திங்க் ஒன் ஆஃப் த மோஸ்ட் ப்ரில்லியன்ட் ஆக்டர்ஸ் இன் தமிழ் சினிமா அண்ட் இந்த காம்பினேஷன் வந்து விஜயகுமாரும் சரத்குமாரும் கொடுத்த வெற்றி படங்களோட வரிசையில இந்த படம் ஒரு ரெண்டு ஹீரோயின்ஸ் அப்படின்னு இருந்தது அப்படின்னாங்க எனக்கு அது ரொம்ப ரொம்ப அகெயின் பெருமையா இருந்தது பிகாஸ் எங்க அப்பாவோட அந்த வரலாற வந்து இம் ஏபிள் டு கண்டினியூ அதுவே ஒரு பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன் சோ இந்த வாய்ப்பை கொடுத்த வெங்கட் சருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நீங்க கொடுக்கும் போது எனக்கு அதோட பெரிய வேல்யூவா தெரியல எனக்கு தெரியல டிஃப்ரெண்டா ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க கெட் அப்ப ஒரு ஆர்டிஸ்டா என்ன நினைப்போம் பர்ஃபாமன்ஸ் இருக்கும் பண்ணலாம் அப்படின்னு தான் தெரிஞ்சது மை காட் இவ்ளோ சைக்கோயிசம் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா இந்த உலகத்துல நம்ம ஒரு நியூஸ் படிக்கும் போது என்னது கூட நடக்குமா நடக்குது சொன்னாங்க இந்த மாதிரி போலீஸ் தமிழ்நாடு போலீஸ்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதிரி இருக்கு நினைக்கும் போதே வந்து இட் இஸ் வெரி ஸ்கேரி பட் ஆன குட் நோட் இந்த படம் வந்து ஒரு நல்ல ரீச் கிடைக்கணும் ஏன் அப்படின்னா டெபினெட்லி பீப்புள் ஷுட் நோ ஹவு டு பி கேர்ஃபுல் பாதுகாத்துக்கணும் அவங்க அவங்க வந்து கேர்லெஸ் இருக்கக்கூடாது எல்லாமே கொஞ்சம் உஷாரா இருக்கணும் லைஃபுங்கறதே அவ்வளவுதான் சோ அந்த உஷார் இருந்துச்சுனாலே வி கேன் ப்ராப்ளம்ஸ் நினைக்கிறேன் சோ தேங்க்யூ சோ மச் நான் ஆக்சுவலி தாய்லாண்ட்ல இருந்தேன் ஜென்ரலாவே இப்போ யாராவது எனக்கு போன் பண்ணா நீங்க எங்க இருக்கீங்க சென்னையில இருக்கீங்களா பேங்காக்ல இருக்கீங்களா தான் கேட்கறாங்க இப்போ நான் போனது வந்து அகேன் ஒரு ஒரு நல்ல விஷயம் கூடிய விரைவில் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் வந்து அனௌன்ஸ் பண்றேன் ஸோ ஒரு ஷூட்டிங்காக தான் போயிருந்தது அது வந்து ஒரு லொகேஷன்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும் போது வெங்கட் சார் ப்ரொடக்ஷன்ல இருந்து எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க இந்த மாதிரி மீட் இருக்கு அப்படின்னு நான் ஆல்ரெடி பிளான் பண்ணி நானு பொண்ணு ஜோதிகா ரெண்டு பேருமே போயிட்டோம் நாங்க நெக்ஸ்ட் மந்த் எண்டு வரைக்கும் வர பிளானே இல்லை ஒன் வே டிக்கெட் போட்டு தான் நான் போனேன் ஸோ படம் முடிச்சிட்டு தான் வர மாதிரி பிளான் ஃபுல் ஷூட்டிங் அங்க ஸோ நான் வந்து எனக்கு வர முடியலன்னு சொல்றதுக்கு விட எனக்கு வரணும்னு ஒரு ஆசை இருக்கு ஏன்னா ஒரு நல்ல படம் பண்ணிருக்கோம் எந்த படம் நம்ம பண்ணாலும் நம்ம வரணும் உங்களை எல்லாம் சந்திக்கணும் இதுதான் இதுதான் சந்தோஷம் ஸோ அந்த ஒரு விஷயம் நான் வந்தா நல்லாவும் இருக்கும் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணப்போ நான் சொன்னேன் சரி டிக்கெட் போடுங்க நான் வரேன் அப்படின்ட்டு இம்மிடியட்லி ஒரு நான் இட்ஸ் வெரி எக்ஸ்பென்சிவ் த டிக்கெட்ஸ் உங்களுக்கே தெரியும் ஹாலிடே டைம்ல எல்லாருமே பேங்காக் போறாங்க கூட்டம் கூட்டமா போறாங்க ஸோ அப்படி இருக்கும் போது அவங்க டிக்கெட் போட்டு என்னை வர வச்சு திரும்பி அனுப்புறாங்க ஐ ஜஸ்ட் கேம் ஃபார் திஸ் ஃபங்க்ஷன் உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுக்காக சோ தேங்க்யூ சோ மச் ஃபார் கம்மிங் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பா இந்த படம் பார்க்கும் போதே நல்லா இருக்கு I wish uh, the team all the best. Thank you. Thank you, ma'am. Thank you.